மக்கள்கிட்ட பேசி வெளியே கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் போன்றவர்கள் நிறைய பேர் நீங்க கருத்து கேட்கறீங்க, அவங்க மக்கள்கிட்ட விட்டுருவாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டைல் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அரசியல் என்பது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்க வேண்டிய ஒரு துறை இது. இன்னைக்கு நாளைக்கு இருக்க முடியாதுங்கன்னா மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி, கட்சியை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
சார், இந்தியாவில் வந்துட்டு இந்த பிரதமர் மந்திரி அந்த வீடு திட்டம் செயல்படுத்தியும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கூரை வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த திட்டம் இங்கே முழுமையாக செயல்படுத்தப்படவில்லைங்களா?
ஆனா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நம்மளுடைய பிரதம மந்திரியினுடைய வீடு திட்டத்தை பொறுத்தவரை தொடர்ந்து நாங்கள் சொல்வது அலோகேஷனை சரியா கொடுங்க அப்படின்னு. எங்க சரியா கொடுக்கணுமோ அங்க கொடுக்கணும். ஆனா கொடுக்கறது இல்ல. முடிஞ்ச வரைக்கும் வந்து திமுக கட்சிக்காரங்களா இருக்காங்களா, பெனிஃபிஷியரி லிஸ்ட்ல அவங்க பேரை போடு, அப்படிதான் போயிட்டு இருக்குங்கன்னா. அதை தாண்டி நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம், எல்லோருக்கும் கொண்டு வருவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். பிரதமர் அவர்கள் இந்த ஐந்தாண்டுக்கு மூணு கோடி வீட்டை ஆட் பண்ணியிருக்காங்க, த்ரீ குரோர் மூணு கோடி ஆட் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இப்ப வர இடத்துல நிறைய இடத்துல பார்த்தோம், வீடு சாங்ஷன் ஆயிருச்சு, கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க தாழ்வு பகுதியில் இருக்காங்க, மழை வெள்ளம் வந்திருக்கு. அதனால எங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போய் அதை செஞ்சு கொடுக்குறோங்க. சரிங்களா?
செந்தில் பாலாஜி அமைச்சரானதுனால சாட்சியங்களுக்கு பாதிப்பு இருப்பதா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காரு.
உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து வந்து மிக முக்கியமான கருத்து. மிக வேகமாக, அதாவது குறிப்பாக பெயில்ல வந்த உடனே எவ்வளவு வேகமா அமைச்சர் பதவி கொடுத்திருக்கீங்க, எவ்வளவு முக்கியமான துறை கொடுத்திருக்கீங்க. முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூர் விழாவுல சொன்ன பேச்சை நான் மேற்கோள் காட்டுறேன். என்னுடைய மகன் உட்பட திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி தான் சிறந்தவருங்கிறார். எப்ப சொல்றாருன்னா, பெயிலிருந்து வெளியே வந்து இரண்டு வாரத்துல அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவரை மேடையில அமர்த்தி வைத்துக் கொண்டு முதலமைச்சர் வாசிக்கக்கூடிய பாராட்டு பத்திரம். இதையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பாக்குறாங்க. அதைத்தான் மாண்புமிகு நீதிபதி அவங்க சொன்னாங்க, இவ்வளவு வேகமா மாநில அரசு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா அவர் சாட்சியை கலைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் எங்கேயும் ஒரு நிரபராதின்னு சொல்லிங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு எதுக்கு ஜெயிலில் இருக்கணும், நீங்க வெளியே போங்கன்னு தான் பெயில் கொடுத்துருக்காங்க. இதை தமிழக மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா உச்ச நீதி உயர் நீதிமன்றம் என்ன கருத்து சொன்னாலும் கூட தமிழக மக்கள் இதை உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா எந்த கோர்ட்ல வேணாலும் தப்பிச்சுக்கலாம்னா மக்கள் கோர்ட்ல அவங்க தப்பிக்கணும். அதற்கெல்லாம் மக்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பாங்கன்னு எங்க நம்பிக்கை இருக்குங்கன்னா. அதே நேரத்துல உச்ச உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. பதிமூன்றாம் தேதி நிச்சயமாக உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. குறிப்பாக பொறுப்புல இருக்கணுமா, துறையில கையெழுத்து போடணுமா, பினான்சியல் பவர்ஸ் இருக்கணுமா, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரின் மீது சார்ஜ் ஷீட் போடப்பட்டவரின் மீது முகாந்திரம் இருக்கக்கூடிய ஒரு வழக்குல அவங்க இதே போல அரசு அதிகாரியை போல எல்லாம் அவங்களுக்கு அந்த பவர் கொடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் உச்சநீதிமன்றம் பார்ப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. நானும் பதிமூன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னு கேட்பதற்காக சொல்லுவாங்கிறதுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றிங்கண்ணா. Thank you thank you. பாப்பங்கக்கா. Okay, நீங்களா நீங்களா?